கோவை வடக்கு மாவட்ட கரும்புக்கடை பகுதி திமுக சார்பில் "நாடு போற்றும் நான்காண்டு இது தொடரட்டும் பல்லாண்டு" என்ற தலைப்பில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கரும்புக்கடை பகுதியில் நடைபெற்றது. விழாவிற்கு கரும்புக்கடை பகுதி செயலாளர் எஸ் ஜெயாப்தீன் தலைமை வகித்தார். 79வது வட்டக்கழக செயலாளர் எம்.எச். இப்ராஹிம், 86வது வட்டக்கழகம் எஸ் குத்புதீன் ஆகியோர் வரவேற்புரை வழங்கினர். கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர். ரவி சிறப்புரை ஆற்றினார். கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில செயலாளர் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் பொள்ளாச்சி மா. உமாபதி, தலைமை கழக பேச்சாளர் துரைமுருகன் ஆகியோர் திமுக ஆட்சியின் 4ஆம் ஆண்டு சாதனைகளை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஏ.எம். உசைன், 79வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வசந்தாமணி, மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட துணைச் செயலாளர் எஸ் ஜெயந்தி, விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் தளபதி தியாகு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பகுதி அவைத் தலைவர் பூக்கடை ஜாஃபர் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்வில் தொண்டரணி தலைவர் பூக்கடை நௌஷாத், IT win Thondamuthur அமைப்பாளர் சிவகணேஷ், மாவட்ட பிரதிநிதி டி.எம். Abbas, M.H. Sulaiman, A. Ashraf Ali, S. Saithalavi, H. Ali, LIC Abu, Udhayakumar, tailor Mano, Kanimozhi, Thillai Hussain, Sajin, Thameem Ansari, Ganesh, Syed Kattuva, ART Azeez, Sangeetha, Majida, Mumtaz, Kathirvel, பூ மூசா மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.